இது வரைக்கும் எத்தனையோ காரியங்களில் நம்பிக்கை வச்சிருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனமே எனக்கு செவி கொடுங்கள். மூன்றாம் வசனம் அப்படிதான் சொல்லுது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். தீர்க்கதரிசி மூலம் ஆண்டவர் கத்துறார், உன் தாயின் வயிற்றில் நீ தோன்றின முதல் உங்களை ஏந்தி, உன் தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத உங்களையும் என்னையும் அவர் தாங்கி இருக்கிறார். அப்படியே நான் விட மாட்டேன். உங்களுடைய முதிர் வயது வரைக்கும் அப்படியே நான் செய்வேன். இனிமேலும் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன்னு சொல்றார். கடைசியா சொல்றாரு, மரண பரியந்தம் உங்களை நான் நடத்துவேன்னு சொல்றார். மரண பரியந்தம், இந்த வார்த்தையை நம்புங்க. மரண பரியந்தம் உங்களை நான் நடத்துவேன்றார். உங்களுக்கு என்ன தேவைகள், என்ன கஷ்டங்கள், என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் மேல் நம்பிக்கை வைங்க, அவர் உங்களை நடத்துவார். உங்களை தள்ளாட விடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். கண்களை மூடி இந்த ஜெபத்துல கேளுங்க, அவர் உங்களை நடத்துவார். பொய்யுரையாத என் தேவன், சொன்னபடி உயிர்த்தெழுந்த தேவன், சொல் தவறாதவர், வாக்கு மாறாதவர், இன்றைக்கும் ஜீவித்து கொண்டு நம்மோடே வாசம் பண்ணுகிற தேவன் அவர் நம்மளை நடத்துவார். கண்களை மூடி, Glory to Jesus. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. இவ்வனாந்தரத்தில் நயம் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன். கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே. அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆராரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும். கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே. உன் சமாதானத்தின் உடன்படிக்கையில் உண்மையாய் கர்த்தர் காத்து கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும். வறண்ட வாழ்க்கை செலுத்திடுதே தூய தேவ அருளால்.
வறண்ட வாழ்க்கை செலுத்திடுதே தூய தேவ அருளால். நித்திய மகிழ்ச்சி தலை மேலிருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். எந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவன் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவன் நித்திய புயங்களுன். ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால். ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால். சீயோன் பர்வதம் உன்னை சேர்த்திடுவார், சந்ததம் மகிழ்ச்சி அடைவாய். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவன் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தேவன் மரண பரியந்தம் நம்மளை நடத்துவார். கரங்களை தட்டி அவருக்கு நன்றி செலுத்துவோமா? மரண பரியந்தம், கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் நம்முடைய மரிக்கும் தருவாய் வரையிலும் இந்த தேவன் நம்மளை நடத்துவார், தாங்குவார், ஏந்துவார், தப்புவிப்பார். விசுவாசிக்கிறவங்க சத்தத்தை உயர்த்தி ஆமேன், அப்படியே என் ஆண்டவர் செய்வார் என்று நம்பிக்கையை வெளிப்படுத்துங்க. ஆமேன், ஆமேன். என்னை நடத்துவார், என் குடும்பத்தை நடத்துவார், என் பிள்ளைகளை நடத்துவார், என் வேலையை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தில் உள்ள எல்லாவற்றையும் காத்துக்கொள்வார், என் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் அவர் நடத்துவார் என்று நான் நம்புகிறேன் சொல்லி இந்த ஆலயத்துல வந்து நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கரம் உங்களை தூக்கி எடுக்கும், ஒரு கரம் உங்களை தொடுகிறது நீங்க உணர்வீங்க.
உங்க கண்ணெல்லாம் கலங்கும். ஏன்னா அது கர்த்தருடைய கரம், நம்பிக்கையின் கரம், அது உங்களை தாங்குகிற கரம், உருவாக்குகிற கரம். ஆகவே அது உங்களுக்கு மேலும் மேலும் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறபடினாலே தொட்ட உடனே ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கும். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி என் ஆண்டவர் சிலரை தொட்டு கொண்டே இருக்கிறார். கண்கள் எல்லாம் கலங்குகிறது. அவர் நடத்தி வந்த வழிதனை நினைக்கிறீங்க. இப்போ எப்படிப்பட்ட ஆபத்துகள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், பணம் இல்லாத நேரம், காசு இல்லாத நேரம், என் கர்த்தருடைய கரம் இப்பொழுது வெளிப்படுகிறது. ஆமென், ஆமென். ஓ, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். ஆதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். நல்ல ஆண்டவரே, இந்த நாள்லையும் கூட உம்மேல் நம்பிக்கை வைத்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. உங்களுடைய எதிர்காலங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றுங்க. உங்களுடைய பிள்ளைகள், குடும்பத்தினர் ஒருத்தரை விடாதீங்க. ஒவ்வொருவரையும் பேர் பேர ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பரலோகத்தின் ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல இறங்கி வரட்டும். என் இயேசுவின் அன்பை, சிலுவையின் அன்பை பிள்ளைங்க ருசிக்கட்டும். வாழ்க்கையை தினந்தோறும் அழிக்கணும் நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய மனநிலை மாறி, இனி நான் வாழ வேண்டும், யுத்தம் கர்த்தருடையது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படும், ஜெயமோ என் கர்த்தரால் வரும், என் கர்த்தரை நான் வலது பார்சத்தில் வைத்திருக்கிறேன், ஆகினால் அசைக்கப்படுவதில்லை என்ற நம்பிக்கையை இப்பொழுது பிள்ளைகளுக்கு கொடுக்கிறமைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரே என் பலன், கர்த்தரே என் பலன், கர்த்தரே என் கோட்டை, கர்த்தரே என் துருகம், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். நம்பிக்கை வளரட்டும், விசுவாசம் பலப்படட்டும், விசுவாசம் பலப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால எல்லா அவிசுவாசமும் மாறி போகட்டும், பிள்ளைகள்ட்ட இருந்து மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசம் துளிர் விடுவதாக.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். Thank you Jesus. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் வருகிற நாட்கள்ல சாட்சிகள் சொல்லணும்ப்பா. அவ்விதமா அவருடைய வாழ்க்கையில நீர் கிரியை செய்வீரா. அப்படியே நீர் கிரியை செய்ய போறமைக்க நன்றி ஆண்டவர். ஒரே நாளில தாவீதுடைய வாழ்க்கை மாறினது போல இன்றைக்கு தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரே நாள்ல ஒரு மாற்றத்தை காணட்டும், கண்டடையட்டும், ஆசீர்வாதம் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.